வந்து எப்படி நம்ம பார்க்க போறோமோ இங்க இவ்வளோ தூரத்துல அப்படியே எனக்கு அது கேட்ட உடனே ஒரு மாதிரி ஆயிடுச்சு. என்னடா இது எப்படி இருக்கு அப்படின்னு.
ம். ம்.
ரியலி ஃபீல் that அது என்னன்னா, நம்ம அனுப்பிச்சிட்டோம், எப்படி நடக்குமோ என்னன்னு தெரியாது.
ம்.
அந்த ஸ்ட்ராங்கஸ்ட் ஃபேக்டர் வந்து எப்படி பண்ணணும் வரணும், அது அவங்க எப்படி இருக்காங்கன்னு நமக்கு தெரியாது. நம்ம அனுப்பிச்சிட்டோம்.
ம். ம்.
இதுக்கப்புறம் அது எப்படி இப்ப நம்ம பேசுற மாதிரி இருந்தாங்கன்னா that is okay.
ம்.
அது வந்து மூவ்மெண்ட் இதாக ஆயிரும். பட் அவங்க வந்து எப்படி இருக்காங்கன்னு தெரியாது.
ம்.
ஸோ அவங்களுக்கு சில எஜுகேஷன், சில தாட்ஸ், சில இது போனா தான் அவங்களுக்கு வந்து அது கரெக்ட் ஆகும்.
ம். அதுக்கு அதுக்கு ப்ராஜெக்ட் ஒர்க் அந்த என்னன்னா, அந்த கையில எஜுகேஷன் புக்கு, ப்ராஜெக்ட் புக்கு கையில கொடுக்கணும்.
அந்த புக்கு கொடுக்கணும். அது அதை பத்தி அது திங்க் பண்ணிக்கிட்டே இருக்கும்போது அதுவா மாறிடுவோம் நம்ம.
ஆமா. அது என்ன பண்ணணும்னா, அது அவங்க வகுப்புக்கு வரணும்.
அதுக்கப்புறம் பெருசா இதா ஆ.
வகுப்புக்கு அதாவது ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா நமக்கு நமக்கு அவங்களுக்கு ஆ.
அததான் நான் இப்ப நான் மெசேஜ் அனுப்பிச்சிருக்கீங்க. இப்போ ஒரு மெசேஜ் அனுப்பிச்சிருக்கேன். எப்படி இருக்கீங்க? என்ன எப்படி அங்க ஓகேவா? அப்படின்னு அனுப்பிச்சிருக்கேன். அதுக்கு வந்து கோயிங் குட்ன்னு போட்டு, so can possible daily Google Meet 2 to 3 minutes please அப்படின்னு சொல்லி போட்டிருக்காரு.
ம்.
என்ன பண்றாங்கன்னு தெரியல. பார்ப்போம்.
அப்படி நீங்க மோட்டிவேட் பண்ணுங்க, அதுதான் கரெக்ட்.
போட்டு ஆமா.
ஆ.
அதான் இப்ப நீங்க சொன்னீங்கன்னா ஒரு மாதிரி இருக்கு. அதனால தான் சரி நான் சொல்லி அனுப்பிச்சிட்டேன்.
ம்.
ஏன்னா இப்ப எல்லாமே ஃப்ரீக்வன்சில தான் நடக்குது. நம்ம ஃப்ரீக்வன்சி கரெக்டா இருந்தா அது கனெக்ட் ஆகும். நம்ம ஒரு ஃப்ரீக்வன்சில பேசுறோம், டாக் பண்றோம்னா அந்த அது ஹேப்பனிங்னா நடக்கும்.
ஆமா.
அந்த ஃப்ரீக்வன்சில போகும்போது அது 100% நடக்கும்.
ம். ம்.
ஸோ அந்த ஃப்ரீக்வன்சி லைட்டா கொஞ்சம் லிட்டில் பிட் டிஃபரெண்ட் இருந்தாலும் அது வந்து தள்ளி போயிட்டே இருக்கும்.
ம். ம். ம்.
ஸோ அந்த லிங்க்ல நம்ம எப்பவுமே இருக்கணும், அலைவா இருக்கணும்.
ஆமா.
அது எப்போ வரும்னு தெரியாது. அந்த டாக் வரும்போது நம்மள கனெக்ட் ஆயிடுவேன், கனெக்டிவிட்டி ஆயிரும்.
ம்.
ஸோ அதனால தான் சொல்லியிருக்கேன். அவங்க என்ன ரிப்ளை பண்றாங்க பாப்பா அடுத்தது.
இல்ல, இதுல பாத்தீங்கன்னா காலையில அவங்களுக்கு நமக்கு 4.5 மணி நேரம் வித்தியாசம்.
கொஞ்சம் கொஞ்சம் ஆ. அந்த டைமை பார்த்து நம்ம அதை அந்த மீட்டிங்கை கொஞ்சம் பேசி இது பண்ணி எந்த டைம்
அது இல்ல, அது 5:30 மணிக்கு ஆவாங்கப்பா. 10 மணிக்கு பேசுறோம் இல்லைங்க.
ஆ.
காலையில 10 மணிக்கு பேசுனா அவங்களுக்கு 5 மணி தான்.
அதுக்கு அப்ப கரெக்டா அந்த டைம் சூஸ் பண்ணீங்க இல்லையா? நான் அந்த டைம் வச்சே சொல்றேன் நான்.
ம். ம். அந்த 10 மணி.
அந்த 5 ஓ கிளாக் ஏன்னா அவங்க சீக்கிரம் எந்திரிச்ச மாதிரி இருக்கும்.
ம்.
Early morning.
ம்.
ஒண்ணு ஒண்ணு அவங்க சீக்கிரம் எந்திரிக்கணும். ஒரு ஆட்டிடியூட் அது கிரியேட் பண்ணிடணும்.
ம்.
ரெண்டாவது இந்த ஃபுட் சிஸ்டம் அவங்க பிடிச்சி அதுக்குள்ள வந்துட்டாங்கன்னா இது ஓகே.
ம். ம். ம்.
ஏன்னா ஃபுட்ல வந்துட்டாங்கன்னா ஆ.
அது ஆப்பிள்ல தான் பயிற்சி பண்ணணும். ஆப்பிள் அங்க ஆப்பிள் மலிவு, ஆப்பிள் சீப் அண்ட் பெஸ்ட்.
இப்ப நமக்கெல்லாம் விட்டா வந்து இப்ப நமக்கு அந்த கேப் கிடைச்சதுன்னா கரெக்டா நம்ம இதை மட்டும் தான் பண்ணுவோம். இல்ல இல்லாம இருந்திருப்போம். அந்த மாதிரி ஒரு ஹேபிட் வந்துருச்சு.
விடுதலை அடைஞ்சிடலாம். விடுதலை முதல்ல சமையல் கட்டுல இருந்து விடுதலை அடைஞ்சிடலாம்.
அதான் விடு. அதான் அதுல இருந்து விடுதலை. இப்ப அது பார்த்து பார்த்து புரிஞ்சு போச்சு. இப்ப அவங்கள அதை பயிற்சி பண்ணி பண்ணி அதுல வந்துட்டாங்கன்னா அப்புறம் அவங்களுக்கு யாரும் சொல்ல தேவையில்ல. They will own direction. காலைல சொன்னீங்கல்ல, அந்த லேடிஸ்க்கு அந்த அவ்வளோ பவர் இருக்குது.
ம். ம்.
அவங்களுக்கு அந்த பவர் தெரியாம போயிட்டு இருக்காங்க.
ம்.
அந்த பவர் தெரிஞ்சா அந்த பவர் தெரிஞ்சு இன்ஸ்பயர் ஆயிடுவாங்க. இன்ஸ்பயர் ஆயிடுச்சுன்னா நீங்க யாரும் சொல்ல வேண்டியதில்ல. They will acting do like independently. No do யாரும் வந்து கிட்டே அலோவ் பண்ண மாட்டாங்க. I expect like that lady, I am expect there is no find anywhere. They're all moving under problem only, problematic only. Sundu ஃபண்டு இது லைக் that moving. இந்த இன்ஸ்பிரேஷன் யாருக்கிட்டையும் வரல, வரமாட்டேங்குது. அது ஏன்னா அவங்களுக்கு அந்த தெரியல, அந்த நாலேஜ், அந்த நம்ம இதுல தான் இருக்கோம், நம்ம கிட்ட இந்த பவர் இருக்குது அப்படின்னு தெரியல. அந்த பவர் இருக்குன்னு தெரிஞ்சா அவங்க மூவ் பண்ணிடுவாங்க டக்குன்னு.
நீங்க ஸ்வீடன்ட்ட கூட தகவல் கொடுங்க. ஸ்வீடன் குமார் இருக்கார் இல்லையா, அது கூட தகவல் கொடுங்க.
ஆ, கண்டிப்பாங்கய்யா.
அவர் தானே ப்ராஜெக்டே பண்றாரு.
அவர்கிட்ட நான் கொடுத்துறேன்.
அவரும் இந்த நம்ம வந்து 3 ml, அந்த 3 ml test, அது எவ்வளோ கட்டுரை போட்டுருங்க, எவ்வளோ அதாவது 3 ml டெஸ்ட்டுங்கிற ஒரு உறுதி ஆகி போச்சு. அதுதான் வந்து Quantum tunnelling, quantum tunnelling
ஆமா. tunnelling.
Jump ஆகுது பாருங்களேன். என்னது
ஆமா, ஜம்ப் ஆகுது.
ஜம்ப் ஆகுது. அது மட்டும் இல்லை, வெறும் மாய்ச்சர் இருக்குல்ல, வெறும் ஈரப்பதம் இருக்கு, கையில ஈரப்பதத்திலே வந்து கோடிக்கணக்கான போட்டல்ஸ்.
ஆமா. ஃபிங்கர்லயே அந்த ஃபிங்கர் கேப்லயே ஈரப்பதம், அந்த ஈரப்பதம் மல்டிபிள் ஆகுதுன்னு சொல்லிட்டு அந்த மெசேஜ் கட்டுரை படிச்சேன் நானு. அதில் நீங்க அனுப்பிச்சிருந்தீங்க. அந்த கட்டுரையை பார்த்தேன்.
இதுல இது வரைக்கும் கண் முன்னாடி நடக்கிறதுக்கு விளக்கம் சொல்ல தெரியல பாருங்க.
ஃபிங்கர்ல அந்த
கண் முன்னாடி நடக்கிறதுக்கு விளக்கம் சொல்ல தெரியல. கண் முன்னாடி நடக்குது, இப்படிதான் நடக்குது.
ம், ம்.
அப்ப வந்து ஜம்ப் அந்த இவனுக்கு ஏதோ கோடிக்கணக்கில் ஆராய்ச்சி பண்ணி கண்டுபிடிக்கிறாங்க.
ம்.
நம்ம மலிவா ஆராய்ச்சி பண்றோம். இதைத்தான் அவங்க எடுத்துட்டு போகணும். நடக்கும், நடக்கும், நடக்கும். அவங்க ஏற்கனவே காலேஜில் ஒரு ப்ராஜெக்ட் பண்ண போஸ்ட் ஒன்று போட்டாங்க இல்லையா, art of living without ஃபுட்டு பாரு, art of living without food for space adaptation ஒன்று போட்டாங்க இல்லையா?
அது ஆமா. ஆமா. ஸ்பேஸ் அடாப்டேஷன்.
அதை அவங்க பண்ணிடுவாங்க. அதுதான் அந்த நோக்கம். அது அவங்க பண்ணிடுவாங்க.
ம், ம்.
ஆனால் அது பண்ணுவாங்க.
ம்.
ஆனால் நான் என்ன சொல்றேன்னா, இதை வந்து ஆங்கிலத்துல போட்டு பயிற்சி கொடுக்க ஆரம்பிச்சாங்க, வருமானத்துக்கு வருமானம் ஆயிரம், அறிவும் பெருக ஆரம்பிச்சு.
ம், ம், ம். ஆமா.
ஐயா வருமானம் ஈட்டணுங்க.
அதுதான் இப்ப ஃபர்ஸ்ட்டு.
ஏன் இப்ப இது தொழிலா வெங்கடேசன் தொழிலா செய்ய சொல்லியிருக்காரா இல்லையா?
ஆமா.
ஏழாம் பாடத்தை எடுத்து பாருங்க. ஏழாம் பாடத்துல இது யாருக்கும் போட்டி இல்லாத தொழில் ஏழாம் பாடத்துல சொல்லியிருக்காரு.
ஆமா. ஆமா.
அந்த ஏழாம் பாடத்துல நான் ஒருத்தன் தானே செஞ்சுட்டு இருக்கிறேன்.
ஆமா.
இந்த ஏழாம் பாடத்துல என்ன சொல்றாரு?
கண்டிப்பா.
யாருக்கும் போட்டி இல்லாத தொழில்கள்.
கண்டிப்பா.
அப்ப
ஆமா. இது இது 100% செஞ்சே ஆகணும். செஞ்சா தான் வந்து நம்ம மூவ்மெண்ட் ஆக முடியும். இல்லன்னா இதுல ஏன்னா சிக்கிர்றோம் வந்துட்டு.
ம் நிலையான வேலை வாய்ப்பும் நிலையான வேலை வாய்ப்பும் சமாதானமும் அப்படின்னு போட்டிருக்காரு.
ம். ம்.
சரியா?
ம். ம்.
இப்ப என்னை வந்து யாரும் முறியடிக்க முடியாது இல்லையா? எங்கிட்ட கத்துட்டு போறவங்க யாரையும் முறியடிக்க முடியாது.
யாரும் பண்ண முடியாது. கண்டிப்பா.
அப்ப எந்த இது வந்து ஒரு இது ப்ராஜெக்ட் ஒர்க்.
ம்.
ஆக யாருக்கு திருப்தியா இருக்கோ அங்கதான் போவாங்க. எல்லாத்துக்கும் போய் இப்ப நீங்க கட்டுமானத்துல இருந்தாலும் கூட அந்த நம்பிக்கை வரணும். அதுக்கு ஒரு பொறியாளர் தான் போவாங்க. கட்டுமானம் தெரிஞ்சதுனால யாரும் வரமாட்டாங்க.
ஆமா.
அந்த
இப்ப நான் கட்டுமானம் தெரிஞ்சு என்கிட்ட யாரும் வரமாட்டாங்க. கரெக்ட்டான பாயிண்ட் அது.
ஆமா ஆமா.
இது எனக்கு தெரியும் கட்டுமானம். என்கிட்ட யாரும் வரமாட்டாங்க. ஆனா இதுக்கு ஒரு நல்லா நம்பிக்கையான கான்ட்ராக்டர் பணம் வச்சிருக்காங்க, அவங்ககிட்ட போயிருவாங்க.
தான் கன்ஸ்ட்ரக்ஷன் ஓனர் அப்படின்னு சொல்லிட்டு, அவங்ககிட்ட லீட் பண்ணிட்டுருவாங்க அவங்ககிட்ட.
ஆ ஆ
கரெக்ட்டானது தான்.
இது இயற்கையில் இருக்கிற ஒரு நன்மை தீமைகள். அந்த மாதிரி தான். நீ ஆங்கிலத்துல பேச ஆரம்பிச்சுன்னு வச்சுக்க, ஆங்கிலத்தை அதே ஆங்கிலத்துல வர்றதுக்கு முயற்சி பண்ணார் வெங்கடேசன்.
ம்.
ஆனா அந்த புத்தகம் வரவே இல்லையே.
ம். ம்.
அப்ப நீ ஆங்கிலத்துல இந்த புத்தகத்தை என்ன ரெண்டு காப்பி அனுப்பிச்சிருக்கேன், அநேகமா நாலஞ்சு நாள்ல கிடைச்சிருக்கும். அவன் போறப்ப எடுத்துட்டு போறப்ப வேற பெட்டியை மாத்தி விட்டாங்க.
ம். ம்.
அந்த பெட்டிக்கு தங்கி போச்சு. அப்புறம் மறுபடியும் அது மறுபடியும் மறுபடியும் ரெண்டு மறுபடியும் கூறி அனுப்பிச்சாச்சு.
நீங்க கொரியர் பண்ணுங்க.
அதை வந்து தனியாக போட்டு விட்டேன். அது ஒரு கிலோ, அது நீங்க 100 ரூபா பொருள் அனுப்புறதுக்கு 1000 ரூபா செலவு பண்ணணும்.
ம்.
அது ரொம்ப தப்பு. அதாவது ஆமா, அது இனிமேல் தேவையில்லை.
ரூ. 1000 செலவு அப்பா!
அது இன்டர்நேஷனல் ஃபிளைட்டை ஏறுகின்ற பொழுது நேரடி இன்டர்நேஷனல் ஃபிளைட் வந்து 40 கிலோ வரை கொண்டு போகலாம். இது டொமஸ்டிக் ஏறுங்க தெரியாம ஏறிட்டா பம்பா போச்சு.
ஓ! ஓ!
பார்த்து ஈரம் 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 பார்த்து மேல.
அது மாரி இருக்குது. ஓகே. ஆமா. இப்ப டொமஸ்டிக்ல போகக்கூடாது எப்பவுமே.
ஆமா, டொமஸ்டிக் போகக்கூடாது, எப்பவுமே இன்டர்நேஷனல் லைன்ல போகணும். ம்
ஓகே, ஓகே. சரி போனா தான் எக்ஸ்பீரியன்ஸ் ஆனா தாங்க தெரியும்.
ம்
அதான் ஒரு டைம் போனா தான் இந்த இதனுடைய இதெல்லாம் இருக்குதுன்னு எனக்கு தெரியும்.
ம். அது பாருங்க, 46 கிலோ அளவுடு.
எல்லாம் தெரியும்.
ஆனா இங்க டொமஸ்டிக் தெரியாம ஏறிட்டாங்க.
ம்.
கடைசியில வந்து டெல்லியில இருந்து இன்டர்நேஷனல், டெல்லியில இருந்து டைரக்ட் ஃபிளைட்.
Okay, okay. ஆ, ஆ.
ரெண்டு இடத்துல டொமஸ்டிக் உள்ளூர் பஸ் மாதிரி. அதனால அவன் ஏற்ற மாட்டேன்ட்டான். அவன் வந்து லிமிடெட் தான் சொல்லிட்டான், லிமிடெட். அதுல ஒண்ணு தங்கி போச்சு, அதுல ஒண்ணு தங்கி போச்சு, அதுல ஒண்ணு தங்கி போச்சு.
ஓகே. தங்கி போச்சு. அதான் இங்க நின்னு போச்சு அப்போ.
அப்புறம் நம்ம மறுபடியும் அடுத்த நாள் என்ன பண்ண, அதுக்கு வெறும் 20 கிலோ 18 கிலோ அனுப்புறதுக்கு 9,000 ரூபா அதுக்கு கட்டணும். சரி சரி, இனிமேல் அவங்க இனிமேல் இது தேவையில்லைங்க.
அப்பா!
அது வேங்க எல்லாரும் வந்து அந்தந்த அடாப்டேஷன் அங்கங்க இருக்கிற பொருளை வச்சு தான் வாழணும். புரியுதுங்களா?
ஆமா, ஆமா. இங்கருந்து எடுத்துட்டு போகலாம் முடியாது. அதெல்லாம் சாத்தியம் கிடையாது.
அதெல்லாம் தப்புங்க, அதெல்லாம் தப்பு. அதெல்லாம் ஊதாரிகளும் சோம்பேறிகளும் அதிக பிரசங்கிகளும் ஆடம்பரவாதிகள் தான் இங்கிருந்து எடுத்திருப்பாங்களே தவிர முட்டாளுக்கு தான் இந்த வேலையை பண்ணிட்டு இருப்பாங்க.
ம். ஆமா.
எனக்கு புரியல, எனக்கு புரியல.
ஆ.
அப்புறம் தான் அனுபவம் தான் தெரிஞ்சுது.
புரியல.
எனக்கு ஒரு ரூபா, அதாவது பாத்தீங்கன்னா ஒரு பின்னுங்க, வெறும் ஒரு சடை பின்னு, ஏதோ ஒரு பின்னுன்னு வச்சுக்கலாம். 10 ரூபா பின்னுக்கு கணக்கு போட்டு பார்த்தா 100 ரூபா வருதுங்க.
ஆ. ம்.
அந்த ஃப்ளைட்டுங்கிற சும்மா சும்மா 10 12,000 கிலோமீட்டர் போகணும் விளையாட்டுங்களா?
ஆ, ஆ. ஆமா, ஆமா.
ஏங்க ஒரே ஒரு புத்தகம் அனுப்புறதுக்கு நான் 50 ரூபா கேட்கறேன்.
கரெக்ட்டுங்க.
ஒரே ஒரு புத்தகம் அனுப்புறதுக்கு 50 ரூபா கேட்கறேன்னா இல்லையா?
அப்பா! கண்டிப்பா தான். சரி அது இது பண்ண முடியாது அது. நம்ம குடுத்தாகணும் அப்படின்ற கட்டாயத்துக்கு வந்துரும்.
ஆமா, அதனால அது தப்பு இல்லைங்க. ஆரம்பத்துல ரெண்டாவது வந்து நம்ம தான் வெளிப்படுத்தணும். யாரும் வெளிநாட்டு பண்றாங்க, யாருக்கும் இது தெரியாதுங்க ஐயா. நம்ம தான் வெளிப்படுத்தணும்.
ம்.
பண்ணிடுவாங்க. இப்ப நான் நெருக்கிட்டே இருக்க என்ன இப்ப என்ன என்ன அவுட்புட்னு கேட்பேன்ல, நான் கேட்பேன்ல, என்ன அவுட்புட்னு கேட்பேனா இல்லையா?
கரெக்ட்டு. ம். ம், ம், ம். அதான் டெய்லியும் அவங்க பேசிட்டாங்கன்னா, அதுல வந்து அவுட்புட் நம்ம என்ன டிஸ்கஸ் பண்றோமோ, அவங்க என்ன அது வந்து இதாயிரும். அந்த இதுல டிஸ்கஷன்ல வந்துரும் அழகா.
ம். தினம் அவங்க வந்து குறைஞ்சபட்சம் 4 வகுப்புல அந்த அந்த டைம் வேணா அவங்களுக்கும் ஒரு வகுப்பு நடத்தலாம். புரியுதுங்களா?
அந்த வகுப்பு போடுங்க. அதுல கனெக்ட் ஆயிடலாம். கரெக்ட்டா அது கரெக்ட்டு.
ஆ.
அந்த டைம்ல எல்லாரும் இதாகிற மாரி பார்த்தா எல்லாம் டிஸ்கஷன் ஆனா எல்லாம் ஆ.
அதாவது இங்கிலாந்து வகுப்புன்னு ஒன்று போட்டு, ஆமா, இங்கிலாந்து வகுப்பு அன்னைக்கு மட்டும் அவங்களோட பேசுற மாதிரி. நீ என்ன டைம் அது நான் பண்ணிக்கலாம்.
அவன் எல்லாம் வாரத்துல ஒரு 3 நாள் வைங்க ஃபர்ஸ்ட்டு.
ஆ.
அதுக்கப்புறம் என்ன பார்த்தா அந்த ஃப்ரீக்வன்சி கொஞ்சம் அதிகம். ஏன்னா அவங்களுக்கும் அந்த கன்வீனியன்ட் கரெக்ட்டா இருக்கா? இல்லையா?
ம். ம்.
அப்படின்றத செக் பண்ணிக்கணும்.
ம்.
அப்போ ஒரு 3 நாள் வச்சுதான் அவங்களுக்கு தெரிஞ்சிச்சா, ஸோ இது ரெகுலரா பண்ணிக்கலாம்னு சொல்லும்போது, அப்ப நம்ம ரெகுலரா அத பண்ணிக்கலாங்க.
இந்த டைம் ஒத்து வரலையா? இது ஆனா ஒண்ணு, காலையில நேரத்துல எந்திரிச்சு, அது நேரத்துல எந்திரிச்சு பழகுனா எவ்வளவு நேரம் மிச்சமா, ரெண்டு ஒரு 4:30 மணிக்கு எந்திரிச்சாங்கன்னா, 4 மணிக்கு எந்திரிச்சாங்கன்னா, ஆ?
அவ்வளோதான். இல்ல ஐயா, இதுல இந்த ஃபுட் எடுத்தாங்கன்னா 2:30க்கு அவங்களுக்கு விழிப்பு வந்துரும். 3 மணிக்கு 4 மணிக்கெல்லாம் வந்துரும்.
ம். ம்.
ஸோ நல்ல டைம் அந்த அந்த டைம் நல்ல ஃப்ரீக்வென்சியா மீட் ஆகும். நீங்க நெனைக்கிறது, செயல்படுறது, ரிட்டர்ன் பண்றது, அந்த அந்த என்னது அந்த டைரியில நோட் பண்றது எல்லாமே 100% இது வந்து சக்சஸ்க்கு காரணம்.
ம். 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 ம்.
தெளிவான சிந்தனை இருக்கும் அப்போ.
ம். பரவாயில்ல, நீங்க போட்டிருக்கிறீங்க, இது வாழ்த்துக்கள்.
அதான்.
இப்படி செய்யுங்க. இந்த இது மாதிரி தானாவே வரணும், தானாவே வரணும்.
ஆ.
சொல்லாம நீங்க பண்ணிருக்கீங்க.
கண்டிப்பா இல்லையா?
இதுதான்.
நீங்க காலைல காலையில சொன்னது எனக்கு அது வந்து ஒரு மாரி இதா இருக்கு.
ஆ. எல்லாத்துக்கும் அந்த வருத்தம் எல்லாத்துக்கும்.
ஏன்னா வந்து இதெல்லாம் வந்து நான்
ஏன்னா நாம தான் அது என்ன பண்றாங்க ஏது பண்றாங்க அந்த பயம் இருக்கும். முதல்ல அந்த ஆசிரியர் யாருன்னு தெரியாது, யாருக்குமே தெரியாது.
ஆமா.
அது அந்த அந்த இயற்கையான அந்த ஒரு பயம் இருக்கும். அது சரிதான். அது கொஞ்ச நாள் ஆகும். அதை நான் புரிஞ்சுக்கிறேன், அதை நான் புரிஞ்சுக்கிறேன்.
புரிஞ்சுக்கிறீங்க. கரெக்ட்டு தான். புரிஞ்சுக்கிறேன். பட் அது அது இப்போதைக்கு அத வந்து எதாவது பண்ணணும்ல. ஒரு இது பண்ணி அத ஒரு லீடு லைன் அப் பண்ணிட்டோம்னா கரெக்ட்டா இதா இருக்கும்.
ம். ம்.
அவங்களும் கொஞ்சம் கான்ஃபிடன்ஸா இருக்கும். இங்க இருக்கிறவங்களுக்கும் கொஞ்சம் இதா இருக்கும்.
ஆட்டாத பேசிட்டு இருக்கிறேன்.
சரிங்க.
சரிங்க. நாம என்ன பண்றாருன்னு கேட்டீங்கன்னா, இதுல விளையாண்டு இருக்கிறாங்க.
ம். குழந்தைய பார்த்துட்டீங்களா? ஆ.
ஆ, ஆ,
ம்.
ம்.
சொல்லுங்க.
அது விளையாண்டு இருக்குது. சரி, நாம என்ன பண்ணோம்னா, இந்த மாதிரி நாம வந்து இங்கிலாந்து மீட்டிங்னு ஒன்று வச்சுக்கலாம்.
ம். ஆ.
அவங்கள வந்து யூடியூப் தொடங்க சொல்லி எப்பவோ சொல்லியிருக்கேன்.
அது கண்டிப்பா போட்டுருங்க. அது கண்டிப்பா அவசியம்.
ஆ,
அது கண்டிப்பா அவசியம். ஏன்னா அவங்களும் <tsk> ஒன் டூ ஒன் பேசுறத விட இது இந்த மீட்டிங்கா பேசும்போது, அவங்களுக்கு ஏதாவது சிந்தனை தோணுனாலும் இது வந்து அது வந்து ஒரு இதுவாயிரும். அப்ப டெய்லியும் எல்லாரையும் பார்த்தோம், பேசணும்.
வர வர.
ஓகே. அந்த லைன் அப்ல இருப்பாங்க.
ஆ, ஆ,
அப்படியே இதா இருக்கும். டச்சிங் கரெக்ட்டா இருக்கும் நம்ம இதுல.
ம்.
இல்ல அவங்க தனியா போய் உட்கார்ந்துட்டு இருக்காங்க. என்ன பண்றாங்க, வராங்க நமக்கு தெரியாது. இப்ப நம்ம ஒரு நாளைக்கு ஏதோ ஒரு தடவ பேசிடுறோம்.
ஆமா.
உங்களுக்கு போய் பேசுற ஒரு கான்ஃபிடன்ஸ் உங்களுக்கு வரும்.
ஆ, சரி.
எனக்கும் வரும்.
ஆ,
நம்ம கேட்கிறோம் அப்படின்ட்டு இது இருக்கும். அவங்க தனியா இருக்காங்கல்ல தூரத்துல.
ஆமா,
தூரம் டிஸ்டன்ஸ் இருக்கு. ஆனா பார்த்து பேசிட்டாங்கன்னா it's clear அவ்வளோதான்.
ஆமா. ஆ, ஆ.
ஒண்ணும் இல்ல.
அது இப்போ அதுக்காக என்ன பண்ணுறேன்னு சொல்றேன்னா, சொல்லியிருக்கேன், பார்ப்போம்.
ஆமா.
சரிங்களா? ஆ?
ம்.
இன்னைக்கு எத்தனை மணிக்கு கிளம்புறீங்க சாயங்காலம்?
ஃபர்ஸ்ட்டு இந்த மாரி
ஆ.
இப்ப ஒரு 6 மணிக்கு கிளம்புங்கய்யா.
விடுமுறை இல்லையா? அந்த இந்த விடுமுறை, அந்த சனி.
6 மணிக்கெல்லாம் கிளம்பி இந்த தீபாவளி விடுமுறையில எதுவும் இதுவரைக்கும் கம்யூனிகேஷனே இல்லைங்க. வேலை வைப்பாங்க அப்படின்ற மாரி தான் போயிட்டுருக்கு.
அதான்
ஏன்னா அவனுங்க எதுவும் அத பத்தி எதுவுமே டிஸ்கஸ் பண்ணல.
அது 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 ஐயா, அது பாட்டுக்கு இருக்கட்டுங்க ஐயா. உடல் அது நம்ம போனா வேலை சம்பளம் கிடைக்குது, அவ்வளவுதான்.
ஆமா.
போனா
அது அப்படிதான் அப்படிதான் நான் கணக்கு பண்ணிப்பேன். நம்ம போறோம் சம்பளம் கிடைக்குது. இதெல்லாம் பத்தி யோசிக்கிறதுன்ட்டு அதே அப்படியே போயிட்டே இருக்குது. ஒரு கான்ஃபிடன்ஸ் இதுல போயிட்டு இருக்கு.
வீட்டுல இருந்தா மட்டும் என்னத்த பண்ண போறோம்?
ஒண்ணும் பண்ண போறதில்ல. இதே தான் பண்ணுவோம்.
ஆ,
நமக்கு பிடிச்ச ஒரு இது பண்ண போறோம். பட் அங்க போறதால கொஞ்சம் இந்த இன்கம் வருது நமக்கு ஒரு பிளஸ் தான்.
அவ்வளவுதான்.
பட் ஆனா நம்மளோட இருக்கிற இத கொஞ்சம் டியூன் பண்றதுக்கு ஒரு இது வேணும்.
ம் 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 ம்
ஷிஃப்ட் வேணும். கொஞ்சம் டைமிங் இருந்தா தான் கரெக்ட்டா இருக்கும்.
ம் ம் ம்
செட் ஆயிருச்சு. வேலை செஞ்சு செஞ்சு செட் ஆயிருச்சு. நீ எப்படி போட்டாலும் நான் வின் பண்ணிட்டு வந்துடுற மாரி இருக்கும் நம்ம.
ம்
நீ எப்படி வேலை செய்ய சில பசங்க செய்ய முடியாது.
ம் ம்.
இப்ப கடுமையா இருந்தாலும் செஞ்சுருவேன் நான் அந்த வேலைய.
சரி சரிங்க.
உறுதியா இருந்து செஞ்சுருவேன்.
அருமையான அருமையான தூண்டல்.
ம்.
மறுபடியும் நீங்க எப்பப்ப அப்பப்ப இன்னைக்கு அப்பப்போ ஒரு மெசேஜ் செய்தி ஒன்று போட்டு விட்ருங்க.
ம்.
அந்த ஸ்வீடன் குமார் இருக்கார் இல்லையா, அவருக்கும் போட்டு விடுங்க.
சரிங்க. கண்டிப்பா. கண்டிப்பா நான் போட்டுருங்க.
அவர் கரெக்டா இருக்காரு, அவர் கரெக்டா இருக்காருங்க. அவர் இன்னும் பொண்ணுகிட்ட இருந்து செய்தி நேரடியாக போட்டு பழகல.
ம்.
நேற்று ஒரு 1000 நண்பர் கொடுத்துருக்காரு நேற்று.
ம், ம். இல்ல அவங்களுக்கு தேவையா இப்ப யாராவது டிஸ்கஷன் இருந்தா தான் அவங்களுக்கு அந்த லீடிங் ஏதாவது தோணும் வந்துட்டு ஏதாவது சிந்தனை தோணும். ஏதாவது அடுத்தது மூவ் பண்ணணும்னு தோணும்.
ம்.
யாருமே எதுவும் பேசலன்னா வச்சுக்க, அவங்க பாட்டுன்னு இருந்துருவாங்க.
ஆமா. ஆ.
அவங்க போற போக்குல சொல்றத கேட்டு ஏதோ ஒரு இதுல இருந்துருவாய்ங்க.
ம் ம்.
இன்டர் கம்யூனிகேஷன் எப்பவுமே இருக்கணும். அப்பதான் வந்து இதா இருக்கும்.
ஆமா, அப்பதான் ஒண்ணுக்கு ஒண்ணு நம்ம லைன்ல இருந்தா பிடிக்கும். ஆ ஆ.
ஆமா.
சரிங்க.
அவங்களும் சப்ஜெக்ட்ட பத்தி ஒரு இன்ஸ்பிரேஷன் ஆகும். நாமளும் ஃபுட் இல்லாம இருக்க கத்துக்கணும். கொஞ்சம் ட்ரை பண்ணணும்.
ம் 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 ம்
1, 2 வார்த்தை சொல்லும்போது, அவங்க வார்த்தைய புடிச்சு அப்ப நம்ம இது இருக்கணும். ஏன்னா அதுல இப்ப அதுல இருக்கிற பெனிஃபிட் தெரியும்போது அத பண்ணுவாங்க.
ம்
இது ஒரு நோக்கம். நம்ம ஒரு பொது நோக்கத்துக்காக பண்றோம்னா, அத இன்னும் அத சிறப்பா பண்ணுவோம்.
ம் ம்
ஒரு பொது நோக்கம்ன்னு பண்ணும்போது, நம்ம இன்னும் கான்ஃபிடன்ஸா பண்ணுவோம். இதுல ஒரு இது கூட வந்துரக்கூடாது. கரெக்ட்டா 100% கான்ஃபிடென்ட் அப்படின்ற மாரி வந்துரும். ஏன்னா பர்சனல் சொல்றது வேற.
ம்
பொது நோக்கன்றது அதுல எவ்ளோ பயங்கர பயங்கர ஸ்பிரிச்சுவலா இருக்கணும்யா.
ம்.
பொது நோக்கன்னும்போது.
ஆமாங்க.
பயங்கர ஸ்பிரிச்சுவலா இருக்கணும் அதுல.
ஆமா.
சாதாரண இருக்கக்கூடாது வந்துட்டு. அத எவ்ளோ டெடிகேஷன் பயங்கர ஸ்ட்ராங்கா இருக்கணும் வந்துட்டு.
டெடிகேஷன் இருந்தா தியாக மனப்பான்மை இருந்தா தான். ஏன்னா ஒவ்வொரு நாளும் விரயமாகுது இல்ல, ஒவ்வொரு நாளும் விரயமாகுது.
ஆமா. ஒவ்வொரு நாளும் ஆமா. அத பத்தி யோசிக்கல அதுதான் இருக்கும் வந்துட்டு. எந்த திங்காலும் எல்லாத்தையும் ஓரங்கடாச்சிட்டு ஃபர்ஸ்ட்டு அதுக்கு வந்து ஃபர்ஸ்ட்டு இது குடுக்கணும். அத ஸ்ட்ராங்கா எடுத்துட்டு போணும்.
ம்
அதான் இந்த லீடர்ஷிப் அதுக்கெல்லாம் குவாலிட்டி அந்த அதுக்கு பேரு தான் லீடர்ஷிப் சொல்லுவாங்க. எல்லாமே சொல்லுவாங்க.
ம்.
மத்த வேலைக்கெல்லாம் சொல்றது அவ்வளோ இது கிடையாது. அந்த லீடர்ஷிப்ன்ற பேருக்கு வராது.
ஆனா இந்த இன்டர்நேஷனல்ல போய் படிக்கிறதுங்கிறது இதை ஃபர்ஸ்ட் முயற்சிங்க ஐயா, பெரிய விஷயங்க ஐயா.
ஆமாங்க.
கண்டிப்பா. இப்ப அவங்க அப்படியே இவ்வளோ நேரம் இவ்வளோ தூரம் சப்போர்ட் பண்ணி அவங்க போனதே பெரிய விஷயம் தான்.
இன்டர்நேஷனல் லெவல் அதான்.
பட் நீங்க பார்த்து பேசியிருந்தா ஏதாவது அவங்க என்ன சொல்றாங்க அதை வச்சு நம்ம தெரிஞ்சிருக்கும் ஒரு ஐடியா. அதை நான் மிஸ் பண்ணிட்டேன். இல்லைன்னா இது பண்ணியிருப்பேன்.
ம்.
ஏன்னா எந்த மூமெண்ட்ல இருக்காங்க இப்ப தெரியும்.
பரவாயில்ல.
ஸோ அதுக்காக பரவாயில்ல. ஏன்னா இப்போ அவங்க போயிருக்கதே எனக்கு எப்படி தோணுதுன்னா, this 100% confident தான் தோணும். ஏன்னா யாரும் போக மாட்டாங்க, லைக் பண்ண மாட்டாங்க, இது பண்ண மாட்டாங்க.
ம்.
இவங்க போயிருக்காங்க, அப்ப அதுக்கு உணர்ந்து தான் போயிருக்காங்க.
ம்.
அப்ப என்ன அது கொஞ்சம் நல்லா டெடிகேஷன் ஹாப்பினஸ்ஸா பண்ணும்போது இன்னும் ஜாலியா ஜாஸ்தியா பண்ணுவோம் நம்ம. அது ஒரு இது இல்லாம
அவங்க என்ன நினைக்கிறான், அது என்னன்னா சூழலை பாக்குறாங்கன்னு நினைக்கிறேன். சூழலை பாக்குறாங்க.
சூழல் பார்க்கும்போது ஒரு வித்தியாசம் தெரியும். என்னங்க இப்படி இருக்கு, இப்படி இருக்கு. ஸோ அந்த சூழல்ல சில ஃபேஸிங் ப்ராப்ளம் இருக்கும். அதை எப்படி டியூன் பண்ணலாம், அதை ஃபர்ஸ்ட் கத்துக்கணும்.
ஆமா. ஆ ஆ.
இந்த மாதிரி ஒரு ஃப்ரீக்வன்சி வந்தா இதை எப்படி ப்ரொடெக்ட் பண்ணணும், அது ரொம்ப முக்கியம்.
ம் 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 ம்
அந்த ப்ரொடெக்ஷன் வந்து நம்ம சொல்லிடலாம்.
ம்
எப்பயுமே ப்ராப்ளத்தை நம்ம மைண்ட்ல வச்சுக்கூடாது. அப்பாற்பட்ட ரிமூவ் பண்ணிடணும்.
ம் ம்
பாசிட்டிவ்ல மூவ் பண்ணணும். திங்க் பாசிட்டிவா வச்சுன்னா நம்ம எது நடந்தாலும் அதை ப்ரொடெக்ட் பண்ணிக்கிட்டோம் நம்ம.
ம். சரி, பார்ப்போம் பார்ப்போம். நல்லது நடக்குங்க நிச்சயம்.
சரிங்கய்யா.
நீங்க அடிக்கடி அதுதான் நீங்க செய்யறது வேலை தொடர்ந்து செய்யுங்க, மறுபடியும் நம்ம பேசுவோம்.
ஆமா.
சரியா? நன்றி நன்றி.
கண்டிப்பாய்யா. ஓகே. நன்றி.
நன்றி.